தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை. தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தின்னப்பழம் கொண்டு தருவான், தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என் ஐயன் என்றார், என்னப்பன் என் ஐயன் என்றார், அதனை எச்சில் படுத்தி கடித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தேன், என்னை அழ செய்த பின் கண்ணை மூடி குழலிலே சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நல்கீதம் படிப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நல்கீதம் படிப்பான். கல்லால் மயங்குவது போலே, கல்லால் மயங்குவது போலே, அமுது அதை கண்மூடி வாய் திறந்து கேட்டிருப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தெருவிலே பெண்களுக்கோயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை. விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. அனைவருக்கும் நன்றி.